நான் உங்களை லவ் பண்ணேன்னு சொல்லவே கிடையாது.
ஐயோ, இப்ப சொன்னீங்களே எனக்கு பிடிச்சிருக்குன்ட்டு சொன்னீங்களேங்க.
சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய், கண்ணம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய், நினைத்து நினைத்து நெஞ்சில் அடைத்து விட்டாய், பக்கம் நெருங்கி நெருங்கி இன்பச் சுவை கொடுத்தாய், சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய்.
பார்த்து விளையாடுங்கடா. கிரிக்கெட் விளையாடுற மேல பால் அடிச்சிட்டாங்க. யாராவது வராங்களா? உட்காரலாமா?
ஏம்மா உட்காரலாமா?
ம் ம் இது பொம்பளை சீட்டு.
ஆ வராங்க.
வராங்க.
இல்ல அந்த பக்கம்லாம் ஃபுல் அழுக்கா இருக்கு. பாலை வேற அடிச்சிட்டாங்க. ஒரு தடவை மூஞ்சில அடிச்சு என் பையனு ஃப்ரெண்டுக்கு வெயிலா இருக்குங்க, கொஞ்சம் தள்ளி உட்காந்து வந்தேனே நான் போய்.
இல்லை, அந்த சைடு அந்த சைடு உட்காரலாம்ல.
இல்ல சும்மா தானேங்க இருக்கு. ஒரு ஆளுக்கு ஒரு பெஞ்சா, பப்ளிக் பிளேஸ் தானே, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. நான் அப்படியே ஆள் வந்ததுக்கப்புறம் போய்க்கிறேன்.
சரி உட்காரு.
வெயிலா இருக்கு, மூஞ்சில சுள்ளுன்னு அடிக்குது, அதனாலதான்.
மூஞ்சி பாரு நல்லா.
எப்பா கிரிக்கெட் விளையாடுற ரெண்டு பேர்ல பாலத்துக்கு அடிச்சிட்டானுங்க. அன்னைக்கு ஒரு பையன் வாயில அடிச்சு ஒரே ரத்தம், வாய் ஏன் ஆயிடுச்சு. டெய்லியும் உனக்கு இது இல்ல ஸ்கூல் லீவ் விடுறாங்களே, கிரிக்கெட் விளையாடி.
இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்றீங்க?
இல்ல பொண்ணு பக்கத்துல உட்கார மாட்டேன், எனக்கு பிடிக்காது. பொண்ணு பக்கத்துல உட்கார மாட்டேன், எனக்கு பிடிக்காது.
அப்புறம் என்ன மயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
நான் பொண்ணு தானே?
அதுதான் சொல்ல வரேங்க. அங்க வெயில், ஒரே வெயில், மூஞ்சில சுள்ளுன்னு அடிக்குது. அதனால இன்னைக்கு ஒரு நாள் உட்காந்து அதான் கேப் விட்டுருக்கேன்ல நான். ஏன்னா ஒரு பெஞ்சில் ஒருத்தர் தான் உட்காரணும் கிடையாது, உட்காந்துக்கலாம். உங்க ஃப்ரெண்டு யாராவது வரும்போது ஃப்ரெண்ட் வரணுமா?
ஃப்ரெண்டு.
வரும்போது நான் போய்க்கிறேன். ஷப்பா. ஆ என்னம்மா ஃபோன் வந்திருந்தது? நான் தான் சொன்னேன் அந்த பொண்ணு வேணாம்மா, அது பிடிக்கல எனக்கு. ஆமா ஆமா, நீ பொண்ணு பார்க்குற வேலையை ஃபர்ஸ்ட் விட, அது எனக்கு பிடிக்கல. நமக்கு ஃபர்ஸ்ட் பிடிக்கணும், எனக்கு பிடிக்கணும். உனக்கு பிடிச்சா போதுமா? எனக்கு அந்த மாதிரி ஃபேண்டசி பொண்ணுலாம் பிடிக்காது. எனக்கு அழகா மங்களகரமா புடவை கட்டிக்கிட்டு கர்லிங் ஹேர் மாதிரி இருந்துக்கிட்டு ஒரு வளையல் போட்டு கையில கயிறு கட்டிட்டு ஒரு குடும்ப பொண்ணா இருந்தா போதும் எனக்கு.
எது?
ஆமா, மற்ற பொண்ணுலாம் வேணாம் எனக்கு. ஏன் இல்லை, அதான் இருக்காங்க. அதெல்லாம் ஒரு நிமிஷம்.
யாரும் என்ன சொல்றீங்களா? என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்களா?
உங்களை நான் ஏங்க சொல்றேன்?
அதான் என்னோட சேரீ, என்னோட வடக்கு அதெல்லாம் கரெக்டாக
ஏங்க உலகத்துல நீங்க மட்டும்தான் சாரி வளையல் போட்டு, மத்தவங்க என்னங்க நைட்டி போட்டு சுத்திட்டு இருக்காங்க.
கரெக்டாக என்ன தானே நீங்கள் சொல்றீங்க? என்னைய தானே கரெக்டாக நீங்கள் சொல்றீங்க?
ஐயோ அப்படி கிடையாதுங்க. உங்களை மாதிரி ஒரு என்னோட ட்ரீம், எனக்கு ட்ரீம் கேர்ள் ஒண்ணு இருக்கு, இப்படிதான் இருக்கணும். நம்ம கல்யாணம் பண்ற பொண்ணு இப்படிதான் இருக்கணும்.
நீங்கள் சொல்ற ட்ரீம் கேர்ள் எல்லாமே என்ன மாதிரி தானே இருக்கு.
நீங்க அந்த மாதிரி இருந்தா நான் ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க ஏன் அந்த கலர் கட்டு வந்தீங்க?
நீங்கள் என்ன சொன்னா கட்ட முடியுமா?
ஐயோ நான் உங்களெல்லாம் சொல்லல. ஆ இங்கம்மா, இங்க ஒரு பொண்ணு. ஆ தெரியல எனக்கு யாருன்னு தெரியாது. ஆமா ஆமா. ஆ அப்படியே ஒரு புடவை வந்து ப்ரௌன் கலர்ல கட்டிக்கிட்டு அப்படியே தழுக்கு முழுக்குனே, நம்ம தான் ஒல்லியா இருக்கோம். நம்ம லவ் பண்ற பொண்ணு தழுக்கு முழுக்குன்னு இருந்ததுன்னா அப்படியே ஜாலியா இருக்கலாம், வெளியே கிட்டு போகும்போது. நம்ம காலில் முள்ளு குத்து நம்மளை தூக்கிட்டு போவோம், இடுப்புல உட்கார வச்சுட்டு போவோம்.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு இவ்வளவு
அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பாக்கணுமா பொண்ணு. என்ன மாதிரியே நீ பாக்குற, கொஞ்சம் நல்லா
என்னைய தான் சொல்றீங்க நீங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷமா.
என்ன தான் நீங்க சொல்றீங்க மறுபடியுமே.
எங்க உட்காரக்கூடாதுன்னா சொல்லுங்க, நான் எழுந்து போயிடுறேன். நான் உங்களை ஏன் சொல்ல போறேன்?
என்னைய தான் நீங்க சொல்றீங்க. என்னைய வேணா அடிச்சு பாருங்க.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா ஃபர்ஸ்ட்? இல்ல இல்ல, நான் யாரும் தெரியாது இல்ல.
தெரியாது உங்களை யாருன்னு.
அப்புறம் என்ன ஏன் சொல்றீங்க?
ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் உங்களை பார்க்குறேன்.
நானும் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பாக்குறேன். பார்த்தோன்னா I love யூங்கன்னு சொன்னானா? சொன்னா ஒத்துட்டு போவீங்களா?
அதெல்லாம் சொல்றீங்களா நீங்க?
சொல்ல மாட்டேன். எந்த ஊருக்கு நீங்க?
நான் பட்டுக்கோட்டைங்க.
பட்டுக்கோட்டைங்களா? அது தெரியுது, பேசும்போது தெரியுது. நான் இங்க தான், நானும் ஊர் சைடு தான், சென்னையில செட்டில் ஆயிட்டேன். இங்க பட்டுக்கோட்டை. ஆமா ஆமா, பட்டுக்கோட்டை ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஆமா ஆமா, இங்க ஒரு உங்களை சொல்லலைங்க, பேசிட்டு இருக்கலங்க போனு.
என்னைய பத்தி அம்மாட்டெல்லாம் சொல்றீங்க? ம்.
இங்க ஹாஸ்பிட்டல் நம்ம காலில் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன். ஆமா, பக்கத்துல உட்காந்துருக்காங்க. குழந்தை உடம்பு சரியில்லைன்னு வந்திருக்காங்க. ஆ,
நக்கல்யா அவனுக்கு.
அம்மா திட்டுவாங்க பார்க்குக்கெல்லாம் போனா, அதனாலதான். குழந்தைக்கு நாய் கடிச்சிருச்சான். ஆமா ஆமா, அதனால ஊசி போட வந்திருக்காங்க. எந்த இடத்துல கடிச்சா உனக்கு என்ன?
கல்யாணமே எனக்கு ஆகல. அது குழந்தைக்கு ஏதாவது சொல்றீங்க.
கூப்பிடுறேன். ஏங்க பேசிட்டு இருக்கும்போது ஏங்க அப்படி இன்ட்ராக்ட் பண்றீங்க?
எனக்கு மேரேஜே ஆகல. நீங்க என்னைய தானே சொல்றீங்க. இப்ப எனக்கு எப்ப குழந்தை பிறந்துச்சு பாத்தீங்களா?
நான் பார்க்ல வந்து ஒரு பொண்ணு பக்கத்துல உட்காந்துன்னா எங்க அம்மா கேட்க மாட்டாங்களா? அவங்க அசிங்கமா இல்லையாடா, இதுதான் உன்னை பெத்த நான் கேட்க மாட்டாங்களா?
அப்புறம் ஏன் உட்காருறீங்க? நீங்க அங்க தனியா உட்காரலாம்ல.
அங்க இடம் இல்லை, நான் மடியில உட்காந்தேன் நானு. ஏன் தேவையில்லாம பேசுறீங்க?
ஏன் வந்து மடியில வந்து உட்காருங்களேன். விட்டா மடியில உட்காந்துருவீங்க போல.
ஏன்னா அந்த மாதிரி பையன் கிடையாதுங்க நானு. எனக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருந்து நான் நம்ம பொண்ணு இப்படிதான் இருக்கணும்.
இல்ல எல்லாம் சொல்றீங்க. ஆனா உங்க அம்மா கிட்ட எல்லாமே சொல்றீங்க. என்னை பத்தி தான் சொல்றீங்க.
ஏங்க அப்படி வாயாடுறீங்க? உங்க கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
எனக்கு கல்யாணம் ஆகல.
எப்படி ஆகும் வாய் இவ்வளவு பெருசுல எப்படி ஆகும்?
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகல, அதுக்கு என்ன?
எப்படி ஆகும்?
பார்க்க அழகா மங்களகரமா இருக்கீங்க, கியூட்டா ரெண்டு வார்த்தை ஹாய் ஹலோ ஸ்வீட்டி அப்படி பேசுங்க. உடலோட பேசுறீங்க, உருட்டி விட்டு அண்டா மாதிரி. எதுக்கு அப்படி பேசுறீங்க? யாருக்கா வெயிட் பண்றீங்க?
நீங்க பேசுறது அப்படி பேசுறீங்க. எடுத்த உடனே நான் கொஞ்சம் முடியுமா உங்களை?
கொஞ்சுறீங்களா?
ஆ.
அப்படிலாம் கிடையாது. எனக்கு கொஞ்சம் எல்லாம் பிடிக்காதுங்க. அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான். கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சுறது, டூயட் பாடுறது.
கல்யாணத்துக்கு அப்புறம் பாப்பா மேரேஜ் பண்ண போறீங்களா என்னைய?
உங்களை இல்ல, பொதுவா நான் எந்த பொண்ணையும் கொஞ்ச மாட்டேன்.
ம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பக்கத்துல வந்து இப்படி உட்கார்றது. அப்புறம் அதெல்லாம் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம். நான் பண்ணலங்க, நீங்க நார்மலா உட்காருங்க. நம்ம கனவுல இருக்க ஒரு பொண்ணை சொல்றோம். நம்ம சிட்டில இருக்க பொண்ணெல்லாம் வந்து எனக்கு பிடிக்க மாட்டுதுங்க. பப்புக்கு போறாங்க.
சரி, உங்க பேர் நேம் என்ன? உங்க நேம் என்ன?
ஏனேம்மா பிரபா.
பாவா.
ஆமா, நேற்று ஒரு பொண்ணு பார்த்த பாருங்க, பப்புக்கு போய் ஃபுல்லா குடிச்சிட்டு ஆட்டோல தலையை விரிச்சு போட்டு ஆடிக்கிட்டே போகுது. என்ன உலகம் எங்க போக சொல்லுங்க? இப்போ நீங்களும் தலையை விரிச்சு போட்டுருக்கீங்க, ஆனா எப்படி இருக்கீங்க? ஜெனூனா பாருங்க, அழகா வந்து ஹோம்லி கேர்ள் மாதிரி இருக்கீங்க. நம்ம பார்த்தோன்னா பிடிக்குது. இப்போ பொண்ணு பக்கம் போனா பாத்துங்க, அந்த காலத்துலலாம் தட்டுல வந்து தாம்பாள தட்டுல வச்சுட்டு இந்த பஜ்ஜி கிஜ்ஜி எல்லாம் வச்சு டீ வச்சு எடுத்துன்னு வருவாங்க. இப்பெல்லாம் சரக்கு வச்சு எடுத்துன்னு வராங்க. ஒரு வீடியோல பார்த்தேன், உனக்கு குடிக்கிற பழக்கம் இருக்கா?
ம்.
இருக்கு, எனக்கு இருக்கு. சரி அப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்.
இப்போ ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்காங்க எல்லாரும்.
ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்காங்க. நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. உங்களுக்கு பிடிக்குமா அந்த மாதிரி?
ட்ரெண்டிங்கா போறாங்க. எனக்கு பிடிக்காது. எனக்கு
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
வேற ஏதாவது நல்லா ஹோம்லியா கிடைச்சு
ஃபர்ஸ்ட் என்ன உசார் பண்ணீங்க, அடுத்து என் ஃப்ரெண்டை வேற உசார் பண்ண போறீங்களா?
உஷார் பண்ண.
அது மாதிரி தானே கால் பேசுனீங்க இப்ப நீங்க ப்ரௌன் கலர் சொன்னீங்க.
ஏங்க அப்படி அசிங்கப்படுத்துறீங்க?
நீங்க தாங்க சொன்னீங்க அது மாதிரி.
ஏன் நான் எங்க உங்களை உஷார் பண்ணேன்? அதான் மிஸ்பிகேவ் ஏதாவது பண்ணேன், டீசெண்டா நடந்துக்கிறேன் நானு.
நீங்க தான் பண்ண பக்கத்துல வரீங்க, அப்படி கையை அப்படி கொண்டு வரீங்க.
கொண்டு வந்த கையை போட்டேனா நானு?
விட்டா போட்டுருவீங்களே, நான் சொல்லாதனால நீங்க போடல.
அப்படிலாம் கிடையாதுங்க.
நீங்க பார்க்க ஜிம் பாடியா சரத்குமார் மாதிரி இருந்தீங்க. சரி அப்படியே ஒரு டிப்ஸ் கேட்கலான்ட்டு வந்து ஆம்சம் மடக்கி நீட்டுங்க, நல்லா இருக்குங்க.
சரத்குமாரா?
அங்க பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு. அதனால நமக்கு ஏற மாட்டேங்குது. டெய்லி சுண்டல் அவிச்சு சாப்பிடணுமா அவிக்காம சாப்பிடணுமான்னு சொன்னீங்கன்னா அதனாலதான் கேட்டு போலான்னு நான் மற்றபடி நீங்க ஏன்னா உடம்பு ஏற மாட்டேங்குதுங்க.
அவிச்சு சாப்பிடுங்க. நல்லா அவிக்காம நல்லா சாப்பிடுங்க, உடம்பு ஏறும்.
டெய்லி கடலைக்கட்டை சுத்துவீங்களாங்க? கடலைக்கட்டை சுத்துவீங்களா? அதெல்லாம் இருக்குல்ல.
அதுக்கான என்னை மேரேஜ் பண்ணலாம்னு சொல்றீங்களா? அப்ப
நீங்க ஏன் வந்ததுல இருந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன், லவ் பண்றேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன், கல்யாணம் நீங்க லவ் பண்ணீங்களா இல்லையா நீங்க?
நான் ஆல்ரெடி கமிட்டட் தான்.
அப்புறம் என்ன உங்களுக்கு எதுவும் ஆள் கிடைக்காத மாதிரி வழியை அங்கங்க வீசிக்கிட்டு இருக்கீங்க?
நீங்க தாங்க பக்கத்துல வந்து உட்காந்து
அப்படிலாம் கிடையாது, நான் சொல்லல, உங்களை மாதிரி தான் சொன்னேன். இப்போ ஒரு விஜய் படத்துல பாத்தீங்கன்னா ரம்பா வந்து கனவு காணுவாரு. ஆனா ரம்பா உண்மையாவே வந்துடும். அப்போ கனவு காண்றது தப்பா, உண்மையா வந்து ரம்பா மேல தப்பா?
அது மூவிங்க, அது ஒரு கான்செப்ட் மாதிரி.
அந்த மாதிரிதான் நான் வந்து என்னோட இமேஜ்ல அப்படி வச்சிருக்கேங்க.
இது ரியாலிட்டிங்க.
அந்த மாதிரி நீங்க இருக்கீங்கன்னு தான் சொல்ல வந்தேன், நீங்கன்னு சொல்லல. நானு நான் வேணா வேணாம்னு சொல்லிடுறேன், இருங்க. எதுக்கு தம் வம்பு நமக்கு? ஆமா அந்த பொண்ணு பேசினேன், அது லவ் பண்ணாமா என்ன? நான் அப்ப சொன்னேன்ல ஹாஸ்பிட்டல்ல, லவ் பண்ண நான் வேணாம்னு சொல்லிட்டேன். நமக்கு அதெல்லாம் செட் ஆகாது, காதல்லாம் செட் ஆகாது. மேனகா அவன் பேரே பிடிக்கல எனக்கு.
என்னைய தானே சொல்றீங்க நீங்க ஃபர்ஸ்ட். இப்ப மேனகா தானே என்னைய தானே சொல்றீங்க.
என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்.
இப்போ எப்ப நான் உங்களை லவ் பண்றேன்னு சொன்னேன்?
இப்ப சொன்னீங்களே, ஐயோ இப்ப சொன்னீங்களே எனக்கு பிடிச்சிருக்குன்ட்டு சொன்னீங்களேங்க.
நான் உங்களை லவ் பண்ணேன்னு சொல்லவே கிடையாது.
சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய், கண்ணம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய்.
பக்கத்துல இடம் கேட்டீங்களா, உட்கார வச்சேன்.
ம்
தேவையில்லாம அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
சரி ஓகேங்க. இல்ல பட்டுக்கோட்டைன்னீங்களே அதனால சொன்னேன், நம்ம பக்கத்துலதான் தஞ்சாவூர்.
மதுரைன்னு சொன்னீங்க, பக்கத்துலன்னு சொன்னீங்க.
அது மதுரையில பிறந்தேன், தஞ்சாவூர்ல வளர்ந்துட்டேன். ஆமா ஆமா, மதுரையில பிறந்துட்டேங்க.
வளர்ந்தீங்களா? நீங்க பேசுறது எல்லாமே எனக்கு மக்கள் தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல வந்து வச்சு
அப்படி கிடையாதுங்க, மதுரையில பிறந்து தஞ்சாவூர்ல வளர்ந்து. சோ ஏங்க கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இப்ப எங்க பிறந்தேன் நானு?
நீங்க நல்லா இருக்கீங்களா? லூஸ் தாங்க நீங்க.
இப்ப நான் எங்க பிறந்தேன்? எங்க பிறந்தேன் இப்ப நானு?
எங்க வந்து உங்க அம்மாட்ட போய் கேட்டாதான் தெரியும்.
நான் மாட்டு வண்டியில போற வழியில பிறந்தேன். மாட்டு வண்டியில பிறந்துட்டேன் பாத்துக்க. அர்ஜென்ட் என்ன பண்றது, ஒரே அவசரம், டபார் வெளியே வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ரைட்டு போனா தஞ்சாவூர், லெஃப்ட் போனா மதுரை, நேரா போனா பட்டுக்கோட்டை, அங்க போய் செட்டில் ஆயிட்டோம். போற வழியில பாத்தீங்கன்னா மாடுக்கு, போற வழியில மாடுக்கு முள்ளு குத்தி மாடு காலை வந்து இவ்வளவு பெருசா வீங்கிருச்சு பாருங்க.
ஏன் நான் இருக்க உள்ளதான் நீங்க செட்டில் ஆவீங்களா?
அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், பாகுபலி மாதிரி என் காலை கழட்டி கொடுத்து மாடுக்கு வச்சு அப்படி டொடக்கு டொடக்குன்னு போனாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு. ஃபன் பண்ணலாங்க.
நம்புற மாதிரி இல்ல இல்லைங்க.
ஐயோ ஐயோ.
ஒன்றும் இல்லை, orange mittai யூடியூப் சேனல்லேருந்து வரோம். ஜஸ்ட் வந்து ஒரு prank. உங்கள் ஃப்ரெண்டு ஸ்ருதின்னு ஒருத்தவங்க, அவங்க தான் உங்களை வர சொன்னாங்க.
ஸ்ருதியா?
உங்களை வர சொன்னாங்கல்ல, அவங்க தான்.
ஆ
இப்போ கேமரா வச்சிருக்கேன், கேமரா நீங்கள் அங்கே நேராக பாருங்க. ஆட்டோ இருக்கா? ஆட்டோக்குள்ள ஸ்ருதி ஸ்ருதி கை சும்மா உங்களை prank பண்ணுன்னு சொன்னாங்க.
பிராங்கா? சொல்
ஸோ அதனால எவ்வளோ பெரிய வாய்.
ஸ்ருதி.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு.